செந்தில் பாலாஜி எப்படி நேரத்துக்கு போனாரு? இவர் எப்படி 10 பேர் செத்தாங்கன்னு உடனே சொல்றாரு? முதல் வரையா நைட்டே வந்தாரு. டாக்டர் ஏன் சிகிச்சை கொடுத்தாங்க? அப்புறம் ஒரு அம்மா ஸ்ட்ரெச்சர்ல தூக்கின்னு போறாங்க. கொஞ்ச நேரம் மொத்தம் அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி சதி. ஆளுங்க வந்துகிட்டே இருக்காங்க. எவ்வளவு பெட்டு இருக்கும்? அப்ப அவங்கள நீங்க போங்க, நல்லா ஆயிடுச்சு, நீங்க கிளம்புங்கன்னா அப்ப 150 பேரும் சாகணுமா? முதல் நாளே நீங்க தடுமாறிட்டு இருப்பீங்க. நம்மளால இவ்வளவு உயிரிழப்பு, பேட்டி கொடுக்க முடியாத அளவு கூட மைண்ட் இதா இருக்கும். போயிட்டீங்க. மறுநாள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி 20 லட்ச ரூபா அறிவிச்சீங்க, அறிக்கை விட்டீங்க. ஆனா இன்னைக்கு 2 நாள் ஆயிடுச்சு, இன்னுமா நான் அப்படிதான் இருப்பேனா? அந்த எஃப்ஐஆர் போடுறது 11 பேர், 11 பேர் இறப்பு காரணமா இருந்தது. ஒரு 3-4 செக்ஷன்ல அந்த மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், ஏடிஜிபி சொல்றாரு, நாங்கள் ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடியே இந்த தவிர்க்கிறது பேச சொன்னோம், அவங்க கேட்கலன்னு. அது என்ன கேட்கல? கேட்கலன்னா விட்டுருவீங்களா? உங்களுக்காக எல்லா கட்சி தலைவர்களும் உங்க பக்கம் நிக்கிறாங்க, அவங்களுக்கும் நன்றி சொல்லணும். நீங்க மத்தியானம் நடக்க வேண்டிய கூட்டம் 7 மணி 8 மணினா 5-4 மணில இருந்து ஒரு கூட்டம் உள்ள வந்துருக்குது. இது இல்லாம இவர் கூட வர்ற கூட்டம் எல்லாம் சேர்ந்து தள்ளு முள்ளு ஆகி இந்த இவ்வளவு பெரிய கோர விபத்து. இதுல இந்த சைடு இவர்களுடைய அறியாமை, இவருடைய பொறுப்பின்மை, இவர்களுடைய அனுபவமின்மை, இவருடைய அலட்சியம்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் திரு அப்துல் முத்தலீப் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாடே வந்து ரொம்ப ஒரு கொந்தளிப்போட இருக்காங்க. ஒரு பக்கம் வருத்தமாவும் இருக்கு, இன்னொரு பக்கம் இப்படி கூட நடந்துருச்சே, யாருடைய கவனக்குறைவுன்ற மாதிரி சில கேள்விகள் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க நடந்த கூட்ட நெரிசல்ல உள்ளூர் அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்கு, எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு ஆணித்தரமா கேக்குறாங்க. இதை வந்துட்டு எந்த அளவுக்கு நெக்ஸ்ட் மூமெண்டா கொண்டு போவாங்கன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நடந்த தவறுக்கு 2 தரப்பும் காரணம் நான் சொல்லுவேன். ஆனா இவர்கள் சொல்ற குற்றச்சாட்டை நான் சொல்ல மாட்டேன். உள்ளூர் அமைச்சர்கள் அப்புறம் திட்டமிட்டு உருவாக்குனாங்க, அந்த மாதிரி யாரும் அரசியல் பண்ண மாட்டாங்க. ஏதாவது செருப்பு அடிங்க, கல் அடிங்கன்னு ஏதாவது பண்ணிருக்கலாம். ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கு யாரும் பண்ண மாட்டாங்க. இவர் எப்படி உடனே போனார் ஆஸ்பத்திரிக்கு? அவர் வீடு பக்கத்துல, அதனால உடனே போயிட்டாரு. இவர் ஏன் வேலை செஞ்சாருன்னு கேட்டா என்ன பண்ண முடியும்? அதனால அதெல்லாம் இது இல்லை. முதல்ல இருந்து நான் சொல்லிட்டு வர்றேன், விஜய் தரப்பு பிரச்சாரம்னா பிரச்சாரம் பண்ணணும். எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம்னா கரெக்டா போய் பிரச்சாரம் பண்றாரு. அவர் இதுல இந்த பிரச்சனை எல்லாம் வந்துச்சா? அவருக்கு தெரியாதா? ஒரு 10,000 பேரை என் வண்டியிலேயே கூடியே நான் கூப்பிட்டு வருவேன், நான் ஏற்பாடு பண்ண முடியாது, அந்த மாவட்ட செயலர் ஏற்பாடு பண்ண முடியாதா? பண்ண முடியும்ல, ஒரு மாப் காமிக்கிறதுக்கு. இது எல்லாம் அரசியல். அப்போ வந்தா நேரடியாக பிரச்சார களத்துக்கு வர்றது அந்த டைமுக்கு 1 hour 2 hour வித்தியாசப்படலாம். ஒரே 7 hour 8 ஹவர்லாம் யார் ஏத்துக்குவா? இதை கோர்ட்டு கண்டிக்குது. போலீஸ் சொல்றாங்க கோர்ட்ல, இந்த மாதிரி பண்றாங்க இவங்க, பொதுமக்களுக்கு இடைஞ்சல் ஆகுது, பிரச்சார பயணத்துக்குன்னா அந்த இடத்துல ஏற்பாடு பண்ணி பாதுகாப்பு கொடுக்குறோம். இவர் ஏர்போர்ட்ல இருந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு, ஒவ்வொரு தடவையும் பண்றாரு,
அதாவது தடையை மீறி ரோட் ஷோ பண்ணியிருக்காருன்ற மாதிரி பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ரோட் ஷோ பண்றாரு. இப்போ ஆமா, அதானே உண்மை, தானே உண்மை.
அப்போ இதை பண்றாங்கன்றது நம்மளாம் கூட சொல்றோம். நீங்க பிரச்சார களத்துக்கு நேரடியா வாங்க, இல்ல ஒரு கிலோமீட்டர் முன்னாடி வந்து அந்த பஸ்ல ஏறி உட்காருங்க. அப்போ தள்ளு முள்ளு அது இது நானா கூட ஒரு 1 hour 1.5 ஹவர்ல வந்துருவீங்க. நீங்க அங்கிருந்தே வர்றதுன்றது எப்படி? இன்னொன்னு, நீங்க ஹைவேஸ்ல வர்றீங்க, ஹைவேஸ் உடைய எதிர் திசையில உங்க கூடயே வரணும்னு சொல்லிட்டு அந்த ஹைவேஸ் முழுவதும் மோட்டார் பைக்ல வர்றாங்க. யாரும் ஹெல்மெட் போடல, எல்லாரும் ஆபத்தான முறையில எதிர் திசையில வந்துகிட்டு இருக்கிறாங்க. எதிரில் வர ஒரு வாகனம் வந்து ஏற்றி இறக்கிட்டான் வச்சுக்கோங்க, 20-30 பேர் செத்து போயிட்டான். யாருங்க பொறுப்பேற்றுக்கிறா? இந்த தடுக்கிற கடமை விஜய்க்கு இருக்கா இல்லையா? ஆட்டின் காட்டிட்டு போறதும் கையாட்டிட்டு போறதும் இது பண்றதுக்கும் அர்த்தம் இல்லையா? அப்போ ஒரு பொறுப்புள்ள தலைவரா இருந்தா என்ன பண்ணணும்? வண்டி நிப்பாட்டி என்ன இதெல்லாம் வரீங்க, எல்லாம் திரும்பி போங்கன்னு சொல்லணும். திரும்பி போனாதான் நான் போவேன் அப்படின்னு ஓப்பன் மைக்ல சொன்னீங்கன்னா நீங்க வந்து கட்டுப்பாடா இருக்கணும். நீங்க பாத்துறீங்களா திமுக கூட்டம் மற்ற கூட்டங்கள்ல நாம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு உள்ளவர்கள், நாம் இதை வந்து நிரூபிக்கணும்னு. ஏன்னா அந்த கூட்ட தலைவர்கள் சொல்லும் போது அவன் கேட்பான், நமக்கு கட்டுப்பாடு இருக்குன்னா நம்ம வாக்கு வாங்கணும்னா நீங்க மட்டும் போதாது, பொதுமக்களுக்கு நம்ம இடையூறு இல்லாம இருந்தா தான் அவங்களும் வாக்குகளும் நமக்கு கிடைக்கும், நம்மளை வந்து மதிப்பாங்க. எல்லாரும் திரும்பி போங்க, பைக்கு தானே வச்சிருக்கீங்க, திரும்பி போய் இந்த சைடு வாங்க, என்னை யாரும் பின்தொடராதீங்க அப்படின்னு ஒரு ஓப்பன் மைக்கில் அப்பப்ப அங்கங்க அறிவிச்சாதான் வரமாட்டாங்க. இன்னொன்னு, இந்த மாவட்டம் யாருன்னு பார்த்து அந்த மாவட்ட செயலர் நடவடிக்கை எடுப்பாங்கன்னா மாவட்ட செயலர் பார்த்துக்குவோம். அப்போ இந்த விவகாரத்தெல்லாம் இவர்கள் எதுவுமே பண்ணலை. வெறுமனே இந்த இவர் மட்டும் ஆதவ அர்ஜுனா மட்டும் கொஞ்சம் பேரை பைக்கை தடுத்துட்டு பஸ் அமைச்சிருக்காரு, மறுபடியும் பைக்குங்களை வந்து வந்திருக்குது. அப்போ இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும் பொழுது ஒரு நேரம் கடந்து வரும் பொழுது மத்தியானம் நடக்க வேண்டிய கூட்டம் 7 மணி 8 மணினா 5-4 மணில இருந்து ஒரு கூட்டம் உள்ள வந்திருக்குது. இது இல்லாம இவர் கூட வர்ற கூட்டம் எல்லாம் சேர்ந்து தள்ளு முள்ளு ஆகி இந்த இவ்வளவு பெரிய கோர விபத்து. இதுல இந்த சைடு இவர்களுடைய அறியாமை, இவருடைய பொறுப்பின்மை, இவர்களுடைய அனுபவமின்மை, இவருடைய அலட்சியம், இன்னும் எத்தனை வார்த்தைனா போட்டுங்க. ஆனா இவர்களை குற்றம் சாட்ட முடியாது, வேண்டுமென்று பண்ணல. இது எல்லாமே இந்த மாதிரி நடந்தது. இங்கே கிரௌட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்து என்ன அண்ணாமலை வைக்கிற குற்றச்சாட்டு இருக்க, இந்த கிரௌட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ஒரு கூட்டத்தை எப்படி கையாளுவது, கூட்டத்துல ஏதோ நடக்க போகுதுன்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்க்க நினைப்பது, அதற்கு மீண்டும் அதற்காக யாராவது முயற்சி எடுத்தா அதை தடுப்பது, இதெல்லாம் காவல்துறை அதிகாரியுடைய வேலை. அப்போ இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது, இன்னும் இவர் இவ்வளவு வந்துகிட்டு இருக்காரு, இது எல்லாமே ஒரு இடத்துல குமிஞ்சா பிரச்சனை ஆயிடும். அப்போ ஏடிஜிபி சொல்றாரு, நாங்கள் ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடியே இந்த தவிர்க்கிறது பேச சொன்னோம், அவங்க கேட்கலன்னு. அது என்ன கேட்கல? போலீஸ் கட்டளையிட வேண்டியதுதானே, உயிர் பிரச்சனை பிரச்சனை இல்ல, கேட்கலன்னா விட்டுருவீங்களா? இந்த கேள்வி வருது இல்ல? அப்போ இந்த மாதிரி நடந்ததுக்கு காவல்துறை பொறுப்பேற்கணும் அப்படின்னு அண்ணாமலை போன்ற குற்றச்சாட்டு, அது உண்மையும் கூட. ரெண்டு, எப்படி நீங்க விஜய் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ அதே குற்றச்சாட்டு இங்கே தான் போகணும்.
அப்ப மாவட்ட எஸ்பி மாவட்ட ஆட்சியர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு அண்ணாமலை கேட்கிறாரு. நியாயமான கேள்வி தானே. விஜய் பெரிய விஐபி, அவரை நோக்கி லட்சக்கணக்கான இளைஞர்கள் வர்றாங்க. அப்ப அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கா இல்லையா? அதுக்கு நாங்க போட்டோம் 500 பேர் 50 பேருக்கு ஒரு போலீஸ் போட்டோம், அதோட எங்க வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்ல முடியுமா? அப்பப்ப ஏற்படுற சூழ்நிலை, அசாதாரண சூழ்நிலையும் ஏங்கி ஒரு இக்கட்டு ஏற்படாம பாத்துக்கிறதுக்கு நமக்கும் கடமை இருக்கா இல்லையா? உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகு அரசு இறங்கி வேலை செய்யறாங்க, அதெல்லாம் ஓகே.
வேலை செய்யும்.
ஆனால் வருமுன் காப்பதுன்றது முக்கியம் இல்லையா? அதுதானே அதிகாரிகள், அதைத்தான் அண்ணாமலை போன்றவர்கள் கேள்வி வைக்கிறாங்க. அதனால இதுல யார் பொறுப்பு யார் பொறுப்பு இல்லைன்னு கேட்க முடியாது. ரெண்டு தரப்பும் இது நடந்துச்சு, இனிமேல் நடக்காம என்ன பண்ணணுன்றதை பார்க்கணும். இதற்கு பிறகு இந்த மாதிரி ரோட் ஷோ யாரையும் நடத்த விடக்கூடாது. அதுல ரொம்ப உறுதியா இருக்கும்.
சோ இதை தொடர்ந்து கூட திரு எடப்பாடி ஐயா கூட அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இப்போ ஆளுங்கட்சி அவங்க இந்த மாதிரி எல்லாம் பிரச்சாரம் இருக்கும்போது அவங்களுக்கு மட்டும் போலீஸ் பந்தோபஸ்து எல்லாம் பண்றாங்க, எதிர்கட்சிக்காரங்க பண்ணும்போது மட்டும் ஏன் இது ஒரு தலைபட்சமா நடந்துக்கிறாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
இது எல்லா கவர்மெண்ட்லயும் எல்லாரும் பண்றது. அதிமுக இருந்தா திமுக காரங்க இதே புலம்புல புலம்புவாங்க. போலீஸுன்றது இந்த வேலையை பண்ணும். ஆளுங்கட்சியினரை திருப்திப்படுத்தவும் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றவும் எதிர்கட்சிகளை கண்டுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கூட கொடுக்க மாட்டாங்க. சட்டசபைக்குள்ளேயே ஸ்டாலினை தூக்கி போடலையா வெளியே கொண்டு வந்து? அதை போட்டவர் வந்து ஒரு வெளியில இருக்க காவல்துறை அதிகாரி. ஆனா உள்ள அவர் வந்து மார்ஷல் ட்ரெஸ்ல வந்து தூக்கி போட்டாரு. அவர் விடமாட்டேன் ஆய்வுன்னு ஸ்டாலின் பேசினாரு. ஆனா வந்த பிறகு அவருக்கு உரிய பதவி கொடுத்து நல்ல பதவி கொடுத்து வச்சிருந்தாரு. அப்ப இவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது காவல்துறை நமக்கான துறைன்னு அதுக்கு மாறிக்கிறாங்க. புரியுதா? அப்ப அன்னைக்கு ஸ்டாலின் நடக்கலையா? இதே ஸ்டாலின் வண்டியை நிறுத்தி வண்டியை முழுதும் சோதனைட்டுலாம் உள்ள அனுப்புனதெல்லாம் நடந்ததா? இதே போலீஸ் தானே? அதிமுக காலத்துல இந்த போலீஸ் போயிட்டு இப்போ திமுக காலத்துல வேற போலீஸ் ஏதாவது வந்திருக்கா? அதே போலீஸ் தானே? சட்டமன்றம் உள்ளக்கே ஒண்ணு நடத்துனாங்களே, போட்டி சட்டமன்றம், இதெல்லாம் அந்த பீரியட் நடந்தது இல்ல? கைதுக்கு நடவடிக்கைலாம் ஸ்டாலின் மேலாம் வந்தது இல்ல? சட்டைகள் சின்ன வந்தார்ல.
ஆமா.
அதனால போலீஸ் எல்லா காலத்துலயும் போலீஸ் அதற்கு ஆதரவாக தான் இருக்கும். உங்களுக்கு கம்மியாக தான் கொடுப்பாங்க ப்ரொடெக்ஷன். இதெல்லாம் எதிர்பார்த்து தான் விஜய் போன்றவர்களும் பண்ணணும். இப்ப எடப்பாடி என்ன புலம்பிக்கிட்டா இருக்காரு ஒவ்வொரு கூட்டத்திலையும், எங்களுக்கு இந்த தடை விதிக்கிறாங்க இந்த இதுன்னு. அவர் வாட்டில் அவர் பிரச்சாரத்தை இறங்கி அடிக்கிறாரு. நோக்கம் என்ன? மக்கள்கிட்ட பிரச்சாரத்தை கொண்டு போகணும். அது போகாம இருக்கிறதுக்கு தான் இவர்கள் இடையூறுகளை ஏற்படுத்துவாங்க. அந்த இடையூறுகளை எனக்கு ஏற்படுத்திட்டாங்கன்னா அங்க போய் பேசுறதுக்கு எதுக்கு பிரச்சார பயணம்? மக்கள் பிரச்சனையை போய் பேசுறது தான் பிரச்சார பயணம். இதை கூட நான் இதுல சுட்டி காமிச்சிருப்பேன். போன இதுல 15 நிமிஷத்துல 9 நிமிஷம் தனக்கு ஏற்பட்ட இடையூறு முதல்வருக்கு சவால்னு இவர் பேசுறாரு. மக்கள் பிரச்சனை 8 நிமிஷம், அந்த 8 நிமிஷமும் டெம்ப்ளேட் வார்டு பேசுறாருன்னு நான் சுட்டி காமிச்சிருப்பேன். 15 நிமிஷம் இல்லை, அரை அவர் கூட பேசுங்க, மக்கள் பிரச்சனை பேசுங்க. அப்பதான் மக்கள் உங்களோட ஐக்கியமாவாங்க. இது ரொம்ப முக்கியம். இது நடக்கல.
இதோட சேர்ந்து இதுவும் நடந்துடுச்சு. அதனால இனிமேல் இதை நடக்காம இருக்கிறது பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம்.
சோ இப்போ இதுல தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ 41 பேர் இறந்துட்டு இருக்காங்க. அதனால தமிழக வெற்றி கழகத்துல வந்துட்டு இப்படி இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடந்துட்டு இருக்கனால இந்த கட்சியை வந்து தடை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
காமெடியான இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்காகலாம் கட்சியெல்லாம் தடை பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் இந்த விஷயங்களுக்கு இவர்கள் தான் குற்றவாளின்றதையும் கொண்டு வர முடியாது. அதை சில பேர் சொல்லுங்கிறாங்க, அருணா ஜெகதீசன் கமிஷன் போட்டு அவங்க வந்து இந்த காரியத்தான் காரணம், தடை பண்ணு இடை பண்ணு, அதெல்லாம் கிடையாது. சட்ட நடவடிக்கை என்ன, அந்த சட்ட நடவடிக்கை போவோம். அவங்க பரிந்துரைச்சாலும் அதெல்லாம் தடை பண்ற வேலையெல்லாம் நடக்காது. அந்த அப்படி பார்த்தா இவரு சந்திரபாபு நாயுடு கொடுத்துல 8 பேர் சேர்த்து பண்ணாங்க, அந்த கட்சியை தடையா பண்ணாங்க.
எட்டு.
அதனால அதெல்லாம் நடக்காது. இனி நடக்காம இருக்கிறதுக்கான என்ன வேலை எல்லாம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி கமிஷன் போட்டு இந்த கமிஷன் மூலியமாக இவர்களை குற்றவாளியாக ரிப்போர்ட் வாங்குவாங்க. அந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க, தேர்தல் பிரச்சாரத்துல பயன்படுத்த பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்க முந்திக்கிட்டு அடிக்கணும்ல. நான் இப்ப கூட சொல்றேன், முதல் நாளே நீங்க தடுமாறிட்டு இருப்பீங்க, நம்மளால இவ்வளவு உயிரிழப்பு, பேட்டி கொடுக்க முடியாத அளவு கூட மைண்ட் இதா இருக்கும், போயிட்டீங்க. மறுநாள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி 20 லட்ச ரூபா அறிவிச்சீங்க, அறிக்கை விட்டீங்க.
ஆமா,
ஆனா இன்னைக்கு 2 நாள் ஆயிடுச்சு, இன்னுமா நான் அப்படிதான் இருப்பேனா? உங்களை ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, பத்திரிகையாளர்களை வச்சு அடிக்கிறாங்க, எல்லா வேலையும் பண்றாங்க, மீடியாக்களை வச்சு 24 மணி நேரமும் உங்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை பண்றாங்க. நீங்க ஏதோ கொலை குற்றம் பண்ண மாதிரி உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளங்கள்ல பத்திரிகையாளர் போர்வையில பல பேரை வச்சு அவங்களை அடிக்க வைக்கிறாங்க. பழைய வீடியோலாம் எடுத்து இப்போ அவர் சிரிச்சுட்டு இருக்கிற மாதிரிலாம் போட்டுலாம் போடுறாங்க.
போட்டு இது கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த மக்களுக்கும் அவங்க பண்ண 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 மக்களுக்கு உங்க மேல கோபம் ஏறிக்கிட்டே இருக்கும். அதை குறைக்கிற வேலை பண்ணணும்ல. பொதுவான மக்கள் மத்தியில ஒரு உங்களுக்கான அபிப்பிராயத்தை நீங்க உருவாக்கணுமா வேணாமா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ரியாக்ட் பண்ணணுமா வேணாவா? ஒண்ணு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு ஒரு விரிவான பேட்டி கொடுக்கணும். ஆனா நீங்க யதார்த்தமா இருக்கிறீங்கன்னா நீங்க பயப்படவே தேவையில்ல, நீங்க விரிவா பேட்டி கொடுக்கலாம்.
ஆனா இன்ன வரைக்கும் அவரை மீட் பண்ணாம இருக்காங்க.
ஆமாங்க, நான் வந்தேன், ரோட் ஷோ, எனக்கு ரசிகர்கள் எம்எல் கொண்ட அன்புல வந்தாங்க, எல்லாம் ரைட்டு. காவல்துறைக்கும் அதுல பொறுப்பு இருக்கா இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பேட் நடக்குதுன்னா காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? நாங்க குற்றச்சாட்டுறோங்க, இதெல்லாம் நடந்தது. அதோட சேர்ந்து நான் இந்த மாதிரி நடக்கும் தெரிஞ்சு நான் வந்து அந்த கூட்டத்துல வருவேன்னா, நானும் வழக்கமா வர கூட்டன்ற மாதிரி தான் வர்றேன். நடந்த பிறகு தான் எனக்கே தெரியுது, நான் மனசு உடஞ்சி போயிட்டேன். என் ஒவ்வொருத்தருடைய வீட்லயும் அண்ணனா, தம்பியா, தாய் மாமனா, சித்தப்பாவா, பெரியப்பாவா நான் இருக்கிறேன். அப்ப அந்த ஒவ்வொரு வீட்டு துக்கமும் என் துக்கம். நான் அப்படிதான் இதை பாக்குறேன். அதனால நான் மனம் வருந்தி அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் தனித்தனியாக நான் மன்னிப்பு கேட்கிறேன். அவர்களை நாங்கள் விட மாட்டோம். 20 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கோம். அந்த இழப்புக்கு அது ஈடுன்னு நான் சொல்ல வரல. எங்களால முடிஞ்சது உங்களோட இருக்கும்னு காமிக்கிறது. எப்போதும் இருப்போம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ செய்வோம். மீண்டும் ஒரு முறை அந்த குடும்பத்தினரிடம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதற்கான விசாரணை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உரிய விசாரணை நடத்தி யாரு காரணமும் தண்டிப்போம். சொல்லுங்க, சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? ஏன் அனுபவமின்மை.
யார்கிட்டயா கேட்கணும், பேசணும். நீங்களே 4 பேர் சுத்தி சுத்தினா அங்கே நீங்களே தான் இருப்பீங்க. கொஞ்சம் வெளியில வரணும், கதவை திறந்து வைக்கணும். ஜன்னலை திறந்து வச்சா உலகம் தெரியும். உங்களுக்காக எல்லா கட்சி தலைவர்களும் உங்க பக்கம் நிக்கிறாங்க. அவங்களுக்கும் நன்றி சொல்லணும். நீங்க இந்த பிரச்சனையில திமுகவுடைய பொய் சதிகளை பொய் இதுல முறியடிச்சு எங்களுக்கு ஆதரவாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் இன்னும் எதிர்கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லணும். இவங்க உடனே பிஜேபியில சேர போறார் விஜய் எல்லாம் உருட்டுவாங்க. ஆனாலும் அது அந்த தொண்டர்கள்ல இருந்து எல்லாரையும் விஜயை கொண்டு போய் சேர்த்துரும். ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறேன். தெரியுதா இவருடைய அனுபவம் இன்மை? கொஞ்சம் நம்ம ஏதாவது விமர்சனம் பண்ணா நம்மளோட பேசுறதை நிறுத்திக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் நான் கலைஞரை சொல்ல விரும்புறேன். கலைஞரை விமர்சிக்காத விமர்சனம் யாரும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா 2 பேருக்கும் அவ்வளவு நட்பு இருக்கும். அது மாதிரி பல பத்திரிகையாளர்களோட கலைஞருக்கு நட்பு இருந்தது. நீங்க ஒருத்தரோட விட்டு விலகி போனீங்கன்னா தான் உங்களை பத்தி அவர்கள் புரிஞ்சிக்காம கூட சில விஷயங்களை சொல்லலாம்.
ஆமா
நீங்க தொடர்புல இருந்தீங்கன்னா அவர்கள் தவறா புரிந்தா கூட அதை உங்களால் திருத்த முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு எதிரான விஷயமா இருந்தா கூட அதை மட்டுப்படுத்தி சொல்ல வைக்க முடியும். நீங்க பழகிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என் முகதாசனி பார்ப்பீங்க, சார் டக்குன்னு இவ்வளவு சொல்ல வேணாம் பார்த்தது. இது எல்லாம் அரசியல். அது அவர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
சார், இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் வந்துட்டு அந்த தடயங்களை மறைக்க ட்ரை பண்றாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல அந்த நைட் உயிரிழந்தவங்களை வந்துட்டு இரவோட இரவா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ரெடி பண்றாங்களே, அந்த டைம்ல அவ்வளவு டாக்டர்ஸ் எங்க இருந்து வந்தாங்க முதல் கேள்வியா இருக்கு. இன்னொரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேல 4ல இருந்து 6 மணி சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் உடற்கூறு ஆய்வு பண்ணக்கூடாதுன்றது ஒரு விதி இருக்கு. அந்த விதியை நீங்க ஏன் மீறினீங்க? இப்படி தொடர்ந்து நிறைய கேள்விகள் வச்சிருக்காங்களே அவங்க.
41 பாடி இருக்குது. 12 மணிலேருந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி 5 மணி வரைக்கும் தான் பண்ணுவோம்னா எத்தனை நாளாக பண்ணி கொடுக்க முடியும்? அப்போ வெளி மாவட்டத்துக்கு டாக்டர் கொண்டு வந்தா எங்கேருந்து டாக்டருங்க இவ்வளோ பேர் வந்தாங்கன்னு கேட்பீங்களா? போஸ்ட்மார்ட்டத்துக்கு தனி டாக்டருங்க தான், அது படித்தவங்க தனி. வேற மாவட்டங்கள்ல இருந்து கொண்டு வந்து உடனடியாக அவங்க கையில உடல்களை ஒப்படைக்கணும்னு சில இடங்கள்ல விதிவிலக்குகள் உண்டு. உங்களுக்கு தேவை அந்த தடயங்களை சேகரிக்கிறது, மற்ற விஷயங்கள் தான். அந்த உடற்கூறு ஆய்வுல ஃபாரன்சிக்கா என்னென்ன பண்ணணுன்றது தான். அதை வீடியோ பண்ணியிருப்பாங்க. நாளைக்கு கோர்ட்டு கிட்டு கேட்கும் போது வீடியோ பண்ணியிருக்கோன்றத சொல்லுவாங்க. அப்போ அந்த நடைமுறையில கூட குற்றம் கேள்வி கேட்டா கேள்வி கேட்கறதுக்கு ஒரு தகுதி வேணும்ல. எல்லாத்தையுமே கேள்வி கேட்டு இருப்பீங்களா? ஏன் ஆம்புலன்ஸ் குறுக்கு நடுக்குமா ஓடிச்சுன்னா ஒருத்தவங்க
ஆமா, அந்த டைம்ல அவ்வளவு ஆம்புலன்ஸ் எங்க இருந்து வந்துச்சுன்ற மாதிரி கொஸ்டின் கூட கேட்டிருக்காங்க.
ஆம்புலன்ஸ் பக்கத்து மாவட்டம் அங்கம்மா எல்லாம் ஏற்பாடு பண்ணி வந்து வருது. ஆம்புலன்ஸ் ஏன் காலியாக போச்சுன்னு ஒருத்தங்க என்கிட்ட கேட்டாங்க ஒரு அம்மா. இல்லைங்க, வழக்கமாக ஆம்புலன்ஸ் நோயாளி ஏற்றிக்கு போகும்போது போகிற வரல 2 பேரும் ஏற்றிக்கின்னு போய் தான் ஏற்றுவாங்க. இது சதி, அதனால தான் ஆம்புலன்ஸ் காலியாக போச்சு. இதெல்லாம் கேள்வியா? எப்படி விஜய் தான் காரணம்னு முட்டாள்தனமா இருக்கோ அது மாதிரி ஆம்புலன்ஸ் எப்படி போச்சு, செந்தில் பாலாஜி எப்படி நேரத்துக்கு போனாரு, இவர் எப்படி 10 பேர் செத்தாங்கன்னு உடனே சொல்றாரு. முதல்வர் ஏன் நைட்டே வந்தாரு, டாக்டர் ஏன் சிகிச்சை கொடுத்தாங்க?
இப்படிலாம் கேட்டால் என்ன சொல்ல முடியும்? அப்புறம் ஒரு அம்மா ஸ்ட்ரெச்சரில் தூக்கின்னு போகிறாங்க. கொஞ்ச நேரம் மொத்தம் அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி சதி. 140 150 பேர் எடுத்துகிட்டு போகும்போது எல்லாருமே கடுமையான பாதிப்பு இருப்பாங்க. ஒரு 50 பேர்கிட்ட லேசான பாதிப்பு இருக்கும். அவங்களுக்கு 2 ஊசி போட்டு ஒரு இல்லை ஒரு குளுக்கோஸ் ஏற்றுற லெவல் கூட இருக்காது, ஊசி போட்டு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி பண்ணி ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் ஏதாவது கொடுத்தா ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. அவங்கள அப்படியே பத்துக்குமா அதில் இதை வச்சு அப்படின்னா பார்ப்பாங்க, சரியாயிடுச்சுமா எந்திரிங்க.
ஆக்சிஜன்
ஏன்னா பாடி ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்காங்க, எவ்வளோ பெட்டு இருக்கும். அப்போ அவங்கள நீங்கள் போங்க நல்லா ஆயிடுச்சு நீங்கள் கிளம்புங்கன்னா அவங்க வெளியில் வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க, இல்லை யார்ட்டையா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் சொல்லுவீங்களா? இதை ஒரு வீடியோ எடுத்து போட்டால் என்ன? அப்போ 150 பேரும் சாகணுமா? இல்லை 150 பேரும் ஐசியூவில் இருக்கணுமா? எப்படி இது? என்ன ஜெர்னலிசம்? பைத்தியக்காரத்தனம். ரோட்டில் போகிற வரவங்களாம் நம்மளை சிந்திக்க வைக்க விடக்கூடாது, நம்ம தான் சிந்திக்கணும். அதனால நீங்கள் கேட்குறவங்க எல்லாம் அந்த கேள்வி தான் கேட்குறாங்க.
சார், இப்போ விஜய் மேல வந்து எஃப்ஐஆர் போட போறேன்னு சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் போடுற டைம் தான். இப்போ என்னன்னா காவல்துறையோட அடுத்த கட்ட நடவடிக்கை எதை நோக்கி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர்ல நான் சொன்ன இதே குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. வேண்டுமென்று லேட் பண்ணி மெதுவாக ரோட் ஷோ நடத்திட்டு வந்தார், அங்கங்கே வரவேற்பு அது இதுன்னு பண்ணிட்டு வந்தார். காவல்துறைக்கு கொஞ்சம் கூட ஒத்துழைப்பு தரல. மாவட்ட செயலாளர் அந்த இடத்துல இருந்தவர்களை கட்டுப்படுத்த தவறிட்டாரு. அவங்க மரத்து மேலே, அதனால அவங்க மரத்து மேலே ஏறினாங்க, ஷெட்டு மேலே ஏறினாங்க, எல்லாம் விழுந்து உயிரிழப்புக்கும் காயமடையத்துக்கும் காரணமாக இவங்க அமைஞ்சாங்க. நாங்கள் சொன்ன பேச்சு எதுவுமே போலீஸோட ஒத்துழைக்கல. அதோட விளைவு அந்த எஃப்ஐஆர் போடுறது 11 பேர் இறப்பு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 செக்ஷன்ல அந்த மதியழகன், மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் 3 பேர் மேலேயும் அண்ட் அதர்ஸ் போட்டு வச்சிருக்காங்க.
சரி.
அண்ட் அதர்ஸ்ல நாளைக்கு விஜய் கூட சேர்க்கலாம், யார் வேணாலும் சேர்க்கலாம். அதனால அந்த மாதிரி போட்டு எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க. நீதிமன்றத்திலையும் இதுக்கான காட்சிகள்லாம் காட்டப்படும். இவர்களை எதிர்த்து வாதாடுவாங்க. போலீஸ் தரப்பு ஏன் இது பண்ணல, எங்களை எதுக்கு இது பண்ணாங்கன்னா, அப்போ போலீஸ் தரப்புல நாங்கள் முன்கூட்டி அந்த இடத்துல நின்று பண்ண சொன்னோம், உள்ளக்க தான் போவேன்னு போனார், எதிர் திசையில போனாரு. அந்த இடத்துல போகக்கூடாது, இவர் போன பாதையிலே போயிருந்தாருன்னா கூட உயிரில் போயிருந்திருக்காதுன்னா குற்றச்சாட்டு எஃப்ஐஆர்ல போட்டிருக்காங்க. அதனால அந்த விசாரணை தனி, அது போகும்.
இது ஒரு பக்கம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் சார். இப்ப இப்படி ஒரு மக்கள் வந்துட்டு வெறித்தனமான ஒரு ரசிகர்களா வந்து இருந்து தன்னைத்தானே மாற்றிக்கிற அளவுக்கு நடந்திருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தானே இருக்கு. இது மக்கள் எப்போ ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும்?
இன்னைக்கு மக்களுடைய விழிப்புணர்வு எங்க கிடைக்க விடுறீங்க? எங்க கிடைக்க விடுறீங்க? சினிமா எடுத்தா நல்ல சினிமா ஆதரிக்கிறீங்க. 70 வயசுல சாவர வயசுல 100 பேர் அடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கு டீ கோட் பண்ணிக்கின்னு நல்லா படம் சூப்பர் படம் தானே போறீங்க. 500 கோடி 600 கோடி சம்பாதிக்க விடுறீங்கல்ல, யாரா படம் பார்க்காம இருக்கீங்களா?
எல்லாம் சேர்ந்தானே போறீங்க, நடிகர் பின்னாடி ஓடுறீங்க. எப்படியா இந்த மாதிரி காட்சி வைக்கிறவனுக்கு அறிவு இல்லையான்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. என்னடா நடிகர் ஹீரோவே போதை மருந்து கடத்துறான், குடிக்கிறான், ஊர்ல இருக்கிற எல்லா கொலையும் பண்றான், என் வீட்டுக்குள்ள இதை பார்த்தா என்னடா ஆகும்னு யாராவது நிராகரிக்கிறீங்களா? நல்ல கதையம் சொல்ல படங்களை ஆதரிக்கிறீங்களா? இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு வந்தது, பார்க்கிங்னு வந்தது, ஜே பேபியா ஓ பேபி ஜே பேபி, இந்த மாதிரி பல கருத்துள்ள படங்கள் வந்தது, ஆதரிச்சிங்களா? ஸ்கிரீனும் கூட கொடுக்கலையா? அவங்க கொடுத்த ஸ்கிரீனுக்காக நீங்க போனீங்களா? தேட்டர்ல 5 பேர் தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கிரீனை கேன்சல் பண்ணதெல்லாம் நடந்தது. நான் பேரு லோகி, லோகி படம் அது பார்த்துட்டு வந்து என்னென்ன டீகோட் பண்றீங்க? வழக்கமா லோகி படம்னா இந்த அம்சம் இருக்கும் பெரிய, அப்பதான் அப்படியே அப்படியே பிரிச்சு மேய்வாங்களாம் அந்த இது. இப்படிலாம் இருந்தா இப்படிதான் இருக்கும். நடிகரை நடிகரான இடத்துல வைக்கணும். இவரு நடிகர் வராரு, இவர் என்ன பண்ண போறாரு, இவர் என்ன பேசுறாரு, இவருடைய கொள்கை என்ன, சும்மா அலங்கார வார்த்தை பேசுறாருன்னு யாராவது கேட்குறீங்களா? இங்க போறதெல்லாம் யாரு? இவரை போய் பார்க்கணும். என்ன அதே மூஞ்சி அதே தலை அதே கை கால் தானே இருக்க போகுது.
பார்க்கணும்.
இந்த நடிகைகள் வந்து நகை கடை திறக்க வந்தா அங்க வந்து போய் கிடக்கிறது. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி இலவசம்னா லைன்ல நிக்கிறாங்க. அன்னைக்கு 40 ரூபாய்க்கு சாப்பாடு என்னன்னா சங்கீதா ஹோட்டல்ல, ஜிஎன்ஜெட் ரோட்ல என்னன்னு பாக்குறேன், காரை நிறுத்திட்டு லைன்ல நிக்கிறாங்க. 40 ரூபா சாப்பாடு வாங்க, காரை நிறுத்திட்டு போய் நிக்கிறான். இவன் நேரத்தை எப்படி செலவழிக்கிறான் தெரியுதா? இலவசம் தான் சொல்லுவார், ஃப்ரீயா கொடுத்தா பின்னால அவர் குடிப்பாங்க. அந்த மாதிரி நாங்க வந்து இந்த கட்சியில இருக்கும்போது, டைஃபிலாம் இருக்கும்போது இந்த துண்டு பிரசுரம் ஒரு அச்சிட்டு ஒரு 3 ரூபா 3 ரூபா 2 ரூபான்னு விற்போம். பல அரிய தகவல் அதுல இருக்கும். வந்தா ரோட்ல சைக்கிளை நிறுத்திட்டு ஓடியாருவோம் அதை வாங்குறதுக்கு. கொடுத்துட்டு 2 ரூபா சார்னா 2 ரூபாவா துட்டா? இதுதான் மனிதர் மனநிலை. ஓசியில கொடுத்தா, கம்மி விலையில கொடுத்தா லைன்ல நின்று வாங்குறது, வீட்டுக்கே கொண்டு வந்து தரானா புக் பண்ணி வாங்குறது, நாடார் கடையை திட்டமிட்டு புறக்கணிக்கிறது, நாளைக்கு அதை மூணுனோடனே இவன் எவ்வளோ விலை ஏற்றுவான்னு பற்றி கவலைப்படாது. இந்த இதுதான் நம்ம இருக்கிறோம். கூட்ட நெரிசல் குழந்தைங்களை கூட்டு போகிறது, அதுக்கப்புறம் அது உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட கூட்டு போகிறது, செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் மக்கள்கிட்ட இருக்கு. அதில் ஒன்று தான் இது. அடுத்த மாதம் கல்யாணம் ஆக போகிறவங்க போய் சேர்ந்துட்டாங்க. புருஷன் மனைவி அவரு.
ஒரு குழந்தை கூட 1.5 வயசு குழந்தை கூட இறந்திருக்கு இதுல. கர்ப்பிணி பெண்கள் 2 பேர், இந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு.
அப்போ இது எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் நாளைக்கு இதனால எல்லாம் திருந்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் திருந்த மாட்டாங்க. இவர்களை இப்படியே வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள தான் உதைக்கணும். அது தப்பு. அதை தான் திரும்ப திரும்ப கண்டிக்கணும். அவர்கள் அப்படிதான் இருப்பாங்க. அவங்களை விழிப்புணர்வு அடைச்சிட்டு என்ன பண்ணணும்? இந்த ஆடியோ லான்ச்சு இட்லி கடைக்கு துட்டு கொடுத்து தான் வாங்கியிருக்கான். 1000 ரூபா 1500 ரூபா கொடுத்து. வீட்டில் யாருக்காவது அந்த காசை கொடுறான்னா கொடுக்க மாட்டான். இல்லை வேற எதுக்காக செலவு பண்ணா பண்ண மாட்டான். 1500 2000 ரூபா கொடுத்து ஓன்னு கத்துனாங்க உள்ளே போய் நின்னுங்கன்னு. அவர் பாதி ரஜினிகாந்த் மாதிரி பண்ணிட்டு இருப்பார். அவர் ரஜினிக்கு மருமகனா அவர் ரஜினிகாந்த் ஆயிடுவார். அவர் வந்து பண்ணுவார். ஒரு நல்ல நடிகர் தான். ஆனால் அந்த ரசிகர்களை ஏமாத்துறீங்களா இல்லையா? 5000 டிக்கெட் வித்துட்டு 3000 பேர் தான் உள்ள இருக்கும். 5000 டிக்கெட் வித்துருக்கீங்க, 2000 பேர் வெளியே நிற்கிறான்.
கத்துறான், நான் வந்து துட்டு கொடுத்து வந்தேன், அது வாங்கினேன், இது வாங்கினேன், ஊர்ல இருந்து வந்தேன், உன்னை யாரா வர சொன்னது? தெரியுதா? இப்படிதான் வாழ்க்கை தொலையுது. இவனுக்கு பிள்ளையா பிறக்கிறதுனால என்ன ஆகும்? இவனே கூட்டு போவான், அது பண்ணுவான், அது அதே மனநிலை வளரும். நான் ரஜினிக்கு ரசிகனா இருந்தா இன்னைக்கு என் புள்ள இவருக்கு ரசிகரா இருக்காங்க. இப்படிதான். அடுத்து நான் சிவகார்த்திகேயன், அடுத்து சிவகார்த்திகேயனுக்கு ஆசை வரும், அவர் ஒரு கட்சி ஆரம்பிப்பாரு. இன்னைக்கு வாழ்த்தி பேசினவர் நாளைக்கு இதே ஸ்டாலின் பிள்ளைய உதயநிதியை எதிர்த்து பேசுவார்.
கட்சியா
இப்படிதானே. இதை தகுதி என்ன பார்க்குறோம்? சினிமா நடிச்சிக்கிறா, அதனால ஓட்டு போடணும். சினிமா நடிச்சனால அவர் நமக்கு தலைவர். அப்போ நீங்க யாரை போய் குற்றம் சாட்டுவீங்க? இதெல்லாம் வந்து நீங்க ரசிங்க, அது ரசனை. அரசியல் அது வேற. அரசியலுக்கு வர உனக்கு தகுதி இருந்தா நான் உன்னை ஏத்துக்கிறேன். இந்த கேள்வி வச்சாலே பாதி பேர் அரசியல் வரமாட்டான், பாதி பேர் இங்க போய் பார்க்க மாட்டான், நான் ஏன்டா போய் பார்க்கணும் அப்படின்னு. இதுதான் விஷயம்.
திரு அண்ணாமலை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப அழகா, அவர் கோபமாவும் வருத்தமாவும் தான் சொல்லியிருக்காரு. இந்தியாவிலே ரெண்டாவது மாநிலமா வந்து தமிழ்நாடு இருக்கு. அதாவது படிச்சவர்கள் தமிழ்நாட்டுலதான் படிச்சவங்க அதிகமா இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட மக்களே வந்து சினிமா நடிகர் பின்னாடி ஏன் போறீங்க, உங்களுக்குன்னு சுயபுத்தி இல்லையான்ற மாதிரி கூட திரு அண்ணாமலை வந்து ரொம்ப வருத்தமா கேட்டிருக்காரு. இதெல்லாம் கேட்கும் போது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும் இல்லைங்களா?
இப்ப நான் சொன்னாதான் அவரும் கேட்டிருக்காரு, அவ்வளவுதான்.
அதேதான்.
நீங்க அதே மறுபடியும் கேள்வியா கேட்குறீங்க.
இல்ல, அவரு சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப மக்கள் கிட்ட ரீச் ஆகுற மாதிரி ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது இடத்துல இருக்கு, இன்னமும் ஏன் நீங்க இந்த மாதிரிலாம் இருக்கீங்க, நடிகர் பின்னாடி ஏன் ஓடுறீங்க,
படிப்புக்கும் இது மாதிரி நடத்தைக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. படிப்பறிவு உள்ளவனா அப்போ அவன் போய் செத்தவன்லாம் படிப்பறிவு இல்லாதவனா? விஜய் பார்க்க இவ்வளோ பேர் போறாங்க, பைக்கை ஓட்டிட்டு போய் ஹெல்மெட் போடாம பைக்கோட பைக் மோதி உள்றானே, அவன்லாம் படிப்பறிவு இல்லையா?
ஸ்லிப் ஆகி.
ஹைவேஸ்ல எதிர் ரோட்ல ஓட்டுறானே அவன்லாம் படிப்பறிவுன்றது வேற. இவனுங்க படிக்கிறதுலாம் ஏதோ காலங்கள் தள்ளி டிகிரி வாங்கிட்டு வந்து உக்காந்து இருப்பான். படிப்பறிவுன்றது வேற, அது பட்டறிவு, பகுத்தறிவு. இதெல்லாம் அதுக்கு லாய்க்கே இல்லை. இதுவே ஒரு முட்டா பீஸா இருக்கும், இது குழந்தை பெற்றுக்கும், அது ஒரு முட்டா பீஸு, அதை கூட்டிட்டு போவோம், குழந்தைய கூட்டு போவோம், நாளைக்கு அந்த குழந்தை இதே முட்டா பீஸாக தான் வளரும். இதுதான் உலகம். அதனால தான் போய் செத்தாங்கல்ல புருஷன் பொண்டாட்டி ஆக போறவங்க. அதனால இது படிப்புன்றது வேறங்க. கல்லூரி படிப்புல பட்டம் வாங்குறதுலாம் படிப்பறிவு கிடையாதுங்க. நீங்க பட்டம் வாங்கணும்னா நீங்க பட்டறிவு இருக்கான்னு கேட்டா இருக்காது. அது வேற, இது வேற.
ரொம்ப நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.